ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம்மா. அன்பான உனக்கு அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க ஒரு வைரலா ஒரு கொஸ்டின் என்கிட்ட நிறைய பேர் கேட்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா, உன்னறியா உன்னறின்னு சொல்றீங்களே, நான் என்ன அறிஞ்சா என்ன நடக்கும், என்னவா ஆவேன், எதுக்காக நான் என்ன அறியணும், இதை நான் எதுக்காக நான் செய்யணும், நான் என்னோட கம்ஃபர்ட் ஜோன்ல நான் இருந்துட்டு நான் பாட்டுக்கு நான் போலாமே, நான் ஏன் இந்த விஷயத்த செய்யணும், நான் எதுக்காக என்ன அறியணும், என்ன என்ன அறியணும்?
ம் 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 இது இப்போ இது எல்லாருக்குள்ள ஒரு கேள்வி இருக்குது. நான் இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த கேள்வி வந்து என்ன நிறைய பேர் கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நான் என்னை அறிஞ்சு நான் என்ன பண்ண போறேன், உண்மைதானே?
ம்
இந்த கொஸ்டின் தான் இப்போ எல்லாரும் கேட்குறாங்க.
ஆமா,
இப்போ இவங்களை அறியாத இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
நான் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கேனே, அவங்க அப்படிதான் சொல்றாங்க.
கம்ஃபர்ட் ஜோன்ல இல்லையே அவங்க சொல்றாங்க. இப்போ நாங்க இப்போ அவங்களுக்கே அது திருப்பி நான் சொல்றேன், அவங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறாங்க.
ஆமா,
இப்போ கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறவங்க எதுக்கு ஓடுறீங்க, எதுக்கு ஓடிறீங்க, எதுக்கு நாளைக்கு என்ன நடக்கும்னு நீ ஏன் தேடுற, எதுக்கு நீ காசை தேடி போற, இல்ல எதுக்கு உனக்கு தேவையை தேடி ஏன் ஓடுற, எதுக்கு ஓடுறீங்க எல்லாரும்?
அதான் இயல்பு, இப்படிதான் இருக்கும்.
ஆஹ் என்ன சொல்ற, இப்ப இயல்புன்னு சொல்லிட்டல. ஆனா நீ என்ன பண்ணிட்ட, தேடி ஓடுறல்ல.
ஆமா
இப்போ ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இப்ப தேடி நீ போறல்ல.
ஆமா, கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தா எங்கேயும் ஓடி இருக்க கூடாது.
இப்ப நீ உள்ள இப்ப நீ கம்ஃபர்ட் ஜோன்ல இல்லைன்றதால ஓடுற.
ஆமா,
எனக்கு எதனா காசு வேணும், என்ன நான் நல்லா படிக்கணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை பிறக்கணும், நானும் நல்லா நாலு பேருக்கு நல்ல பேர் எடுக்கணும், நாலு பேர் என்ன போட்டோல ஏன் நினைக்கிறேன்? இப்ப இந்த நினைப்பு எதுக்கோசம்? இது ஒரே ஒரு விஷயம் தான். இப்ப நீ இதெல்லாம் எப்படி நினைச்சேன்னா இதுவும் தன்னை அறியறது தான்.
தன்னை அறியறது.
ஆமா, இப்ப உண்மையிலே தான். இப்ப நீங்க இப்ப நீ செஞ்சல, இப்போ நீ ஒரு நல்ல செயலை செஞ்ச, பா சூப்பரா செஞ்சாப்பா அப்படின்னு சொல்றாங்களா?
ஆமா, பாராட்டுவாங்க.
சொல்லும் போது பாராட்டுறாங்களா? இப்ப பாராட்டும் போது என்ன அர்த்தம்? நீ உன்னை சரியா ஒரு இடத்துல பயன்படுத்திருக்கிற, உண்மை தானே?
ஆமா,
சரியா? இப்ப அதே போல நீ எந்த ஒரு வாழ்க்கையவோ இல்ல ஒரு வேலையவோ இல்ல ஒரு எதனா ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்குள்ள போற எது பண்ணாலும் சரி, உன்னை நீ அறிஞ்சிருக்கிற ஒரு துளி, அதோட வெளிப்பாடு தான் உனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி. புரியுதுங்களா? ஒரு வேலையில அச்சீவ்மெண்ட் பண்றதோ, இல்ல ஒரு புதுசான ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறதோ, இல்ல உன் லைஃப் வந்து சரியா நீ லீட் பண்ணிக்கிறன்றதோ ஒரு சிறிய,
ஒரு பிட் ஆஃப் you நான் ஃபீல் பண்ணிட்டேன்.
ஆமா புரியல, இதுதான் தன்னை உங்களை அறி உங்களை கொஞ்சம் அறிஞ்சு நீங்க செஞ்ச ஒரு விஷயம் தான் இந்த சந்தோஷத்துக்கு காரணம். உண்மைதானே?
உண்மை தாங்கய்யா.
இதுவே உங்களுக்கு தெரியல, தெரியாதனால தான் நீங்க தன்னை அறிஞ்சா என்ன நடக்கும், தன்னை தன்னை கொஞ்சம் அறிஞ்சதுனால வந்ததுனால தான் நீ ஓரளவுக்கு ஒரு லைஃபை ஒரு லீட் பண்ண. உண்மைதான். நீங்க என்ன கேட்டு பாருங்க, யாரை வேணாலும் இப்ப நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்ல பண்ணுவாங்க, இல்ல ஒரு ஒரு அதிக செல்வத்தை ஈட்டினவங்க, இல்ல நல்ல குடும்பத்தை லீட் பண்றவங்க, இல்ல ஒரு பெரிய பேச்சாளரோ, இல்ல ஒரு பெரிய கண்டுபிடிப்பாளே கேட்டினா அவர் தன்னை கொஞ்சம் அறிஞ்சிருப்பாரு. அந்த அறிஞ்சது கொஞ்சம் வெளிப்பாடு தான் அவரை உலகமே போற்றி பேசுது. பேசுதா பேசலையா?
ஆமா, பேசுங்க.
புரியுதுங்களா? இப்ப தன்னை அறிஞ்சா என்ன நடக்கும்னா, கொஞ்சம் அறிஞ்சதுக்கே உலகம் போற்றி பேசுது, உலகம் சூப்பர்னு சொல்லுது, எல்லாரும் செம்மையா நல்லவங்க அப்படின்னு என்னமோ சொல்றாங்கல்ல. இதுதான் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி கொஞ்சம் அறிஞ்சதுக்கு வந்த ஒரு சிறிய விளைவு தான் இந்த ஒரு ஏற்றம், இந்த ஒரு பெரிய மாற்றம்.
இதற்கான வெகுமதி.
அதுக்கான ஒரு கிடைச்ச ஒரு பரிசு தான் இந்த ஒரு சூப்பர், நல்லா செம்மையா நல்லா ஒரு விஞ்ஞானி.
இதுதான் நீ தன்னை அறிஞ்சு தன்னை அறிஞ்சு கொஞ்சோண்டு அறிஞ்சிருக்கிற. உன் உலகில் நீ வாழும் போது இல்ல இப்படிலாம் இல்ல இவங்கள மாதிரி கூடாது அவங்களுக்கு தெரியல, தேடி தான் நீ கண்டுபிடிச்ச. இப்படி இப்படி நம்ம போனா சரியான வாழ்க்கை வாழ முடியாது, இப்படி நம்ம போனா சரியா அச்சீவ்மெண்ட் பண்ண முடியாது, இப்படி போனா சரியா படிக்க முடியாது.
ஆமா,
என்ன அறிஞ்சது? என்ன தெரிஞ்ச நீ தன்னை நீ அறிஞ்சிருக்கிற, அவன மாதிரி நம்ம இருக்கக்கூடாது, நம்ம இப்படி மாறி இருக்கணும் பண்ணல. உன் வாழ்க்கை முழுவதுமே வருது தன்னை அறியக்கூடிய செயல். தன்னை சிறிது அறிஞ்சுதான் நீ இந்த உலகில் வாழ்க்கையை வாழ்ற. உன்னை நீ பெருசா அறிஞ்சிட்ட அப்படின்னா என்ன நடக்கும் யோசனை பண்ணி பாரு. இதுக்கே இவ்வளவு மகிழ்ச்சி, இவ்வளவு சந்தோஷம்.
எவ்வளவு பெரிய மாற்றங்கள் ஏற்படும்,
ஆஹ் நீ தன்னை அறியும் போது இந்த வாழ்க்கைன்னா என்ன, மனித தேகம்னா என்ன, இங்க நடக்கிற நிகழ்வுன்னா என்ன, சரியான ஒரு இடம் சொன்னேன்.
எவ்வளவு எவ்வளவு பெரிய புரிதலுக்குள்ள போகும்.
நீ ஒரு சந்தோஷம்னு சொன்ன பத்தியா, இப்ப நான் சொன்னல, நீ ஒரு சயின்டிஸ்ட் ஆகலாம் தன்னை கொஞ்சம் அறிஞ்சா.
ஆமா,
ஒரு நல்ல உலகில் வாழ்க்கையில சும்மா கொஞ்சமா ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நீ புரிஞ்சுக்கணும்னா இது நடக்கும். அப்படி நடந்தா சந்தோஷமாகறீங்க. ஆனா நீ முழுமே உன்னை அறியறதுக்கான சூழலுக்குள்ள நீ இறங்குவ, உன்னை நீ அறிஞ்சிடுவ அப்படின்னா நீ இருக்கிற இடத்துல இருந்து அனைத்தையும் உன்னால பார்க்க முடியும், உன்னால உணர முடியும், உன்னால கேட்க முடியும், உன்னால புரிஞ்சுக்க முடியும். உண்மையிலே ஒரு உன் உன் சந்தோஷத்தை நீ கிரியேட் பண்ணிக்க முடியும்.
உண்மைங்க.
உன் சந்தோஷத்தை இது எதுவுமே பண்ண முடியாது யாருனாலையும். எது நடந்தாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் உன்னால சொல்ல முடியும். அதுக்கு ஜட்ஜு நீ தான், அந்த அதுல அந்த ஜட்ஜாவும் உன்னால இருக்க முடியும், அதுல ஒரு குற்றவாளியா உன்னால இருக்க முடியும். ரெண்டு விஷயமும் உன்னால இருக்க முடியும். நீயே குற்றவாளியா இருக்கலாம், நீயே தீர்ப்பு கொடுக்கக்கூடிய சங்க தன்மையில இருக்கலாம்.
ஏன்னா சமமான நிலையில இருக்கேன்
அப்ப யோசனை பண்ணிப்பாரு. அப்ப உனக்கு தீர்ப்பை நீ கொடுப்பன்னா யோசனை பண்ணிப்பாரு. அப்ப நீ குற்றவாளி இல்லை, நீ யார் சொல்லலாம் சொல்லலாம்.
நானே சொல்வேன்.
இது நான் ஏன் நான் சொல்றேன்னா இந்த அளவுக்கு அறிவு வரும். இதுதான் தன்னை அறியும் போது. இதுவும் பிக்கஸ்ட் அறிவு அறியும் போது இங்க எதுவுமே இருக்காது. ஆனா உன் அறிவு அதிகமாகணும், ரெட்டிப்பாகும் போது சொன்ன இல்லையா, தன்னை அறியும் போது நடக்கிற நிகழ்வு. இப்ப நான் சொன்ன பாருங்க, குற்றவாளி நீ தான், ஜட்ஜு நீ தான்.
ஜட்ஜு தான்.
இந்த அளவுக்கு உங்ககிட்ட தன்னை அறியும் போது ஒரு புரிதல் ஏற்படும். இந்த புரிதல் எல்லாம் இருக்குதா? இப்ப நான் சொன்ன வார்த்தை எப்படி இருக்குது? உனக்கு தப்பு ரைட்டு ஒண்ணு இல்லைன்றது உன்னால அறிஞ்சிக்க முடியும்.
ஆசம்யா.
இது யாரும் சொல்ல தேவையில்லை. இங்க சொன்ன இங்க எதுவுமே தப்பா ரைட்டு சரி கெட்டது நல்லது அப்படி ஒண்ணு இல்லைன்றத உன்னால புரிஞ்சுக்க முடியும். பிறர் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா பிறருக்கு அந்த அறிவு உள்ள போல தன்னை அறிஞ்சா மட்டும் தான் இதை அறிய முடியும்.
இந்த அறிவுக்குள்ள போனவங்க தான் புரியும்.
இங்க தன்னை அறியும் போது ஏற்படுற ஒரு பெரிய மாற்றம் தான் இது. இது எவ்வளவு பெரிய சந்தோஷம், இது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி சொல்றேன்.
அளப்பெரியாத மகிழ்ச்சிங்க.
தன்னை அறியறதா என்ன ஒரு தன்னை அறிஞ்சா இப்ப நான் சொன்ன இப்ப நான் இந்த மாதிரி நிகழ்வு எனக்கு வந்துருக்குது, எனக்கு நானே டிசைட் பண்ணுவேன். இப்ப எப்படின்னா இந்த இங்க நடக்கிற நிகழ்வுக்கு நானே ஸ்கெட்ச் பண்ண முடியும் என்னால. இதுக்கு இது சரி, இதுக்கு இது சரி என்னால பண்ண முடியும். அதை பண்ணி அதை ஜட்ஜர் நானே திருப்பி கொடுக்க முடியும். எனக்கு எந்த தப்பும் கிடையாது, எந்த ரைட்டும் கிடையாது, என்னால தீர்ப்பு கொடுக்க முடியும், எனக்கு கொடுக்க முடியும் என்னாலேயே. இதுதான் தன்னை அறிகிறது. இங்க நீ உலகில் நீங்க போட்ட செட்டிங்க, நீங்க போட்ட தப்பு ரைட்டு கீட்டு எதுவுமே வராது அதுக்குள்ள. நீ சொன்ன பாவம், நீ சொன்ன புண்ணியம், இதாயிடுமா ஒண்ணுமே வராது. எல்லாத்தையும் நீ
இங்க இருக்க உலகிற்கான அறிவு வேற,
வேற நீ தன்னை தான் அறியும் போது இந்த ஆமா முழுமையா ஒரு விஷயத்தை உன்னால கிரியேட் பண்ணி இந்த உலகத்துக்கே ஒரு புதிதான விஷயத்தை உன்னால கொடுக்க முடியும்.
முழுமையான அறிவுக்குள்ள போகும்போது அது வேற. உண்மைங்க.
ஒரு புதிதான ஒரு ஒரு தன்மையை வெளிப்படுத்தி பேச முடியும். இப்ப நான் பேசுறேன் இல்லையா, இது எப்படி நடந்தது? தன்னை நான் அறிஞ்சதுனால.
இப்ப நீங்க பேசுற ஒவ்வொரு விஷயமும் இந்த அறிவுக்குள்ள இல்லாதவங்களால புரிஞ்சுக்க முடியும்.
ஆமா, அதை புரிஞ்சுக்கணும்னா நீங்க கருணையாவும் அன்பாவும் இருக்கணும். நான் அதை தான் நான் சொன்னேன். நான் அப்படிதான் போனேன். நான் அப்படி போய் தான் எனக்குள்ள அந்த ஒருமை குணம் அதிகமாக தான் என்கிட்ட நான் யாருன்ற அறிவை நான் அறிஞ்சிட்டேன். இப்ப நான் ஒரு விஷயம் பாருங்களேன்,
நீங்க எந்த ஒரு குரு கிட்டயும் போய் எதுக்குள்ளயும் போய் எதுக்குள்ளயும் போய் கத்துக்கல, தன்னாலே இயல்பா கத்துக்கிட்டீங்க.
ஆமா, அது ஒரே ஒரு விஷயம், கருணையில போய் கத்துக்கணும். ஒரு உயிர் துன்பப்படுது, அந்த துன்பத்துக்கு நீக்கணும். ஒரு உயிர் தண்ணி இல்லாத ஒரு உயிர் இறந்து போகும்னா நான் இங்க வாழ்றேன்னா இந்த வாழ்க்கை எதுக்கு நான் வாழ்றேன்? ஒரு என் கண் எதிர்க்க ஒரு ஜீவராசி தண்ணி இல்லாத இறந்து போகுது.
இதுல மனிதனாக சிறந்தவர் சொல்லிட்டு எது பண்ண
ஆஹ் இப்ப நான் பா எனக்குள்ள தான் தோணுச்சு, அந்த உயிர் இறந்து போனா வாழ்றதே வேஸ்ட், செத்து போகணும்னு தோணுச்சு எனக்கு. முதல் முறையை நான் பார்க்கும்போது எனக்குள்ள ஏற்பட்ட அந்த எண்ணம், அதுதான் தன்னை நான் அறிஞ்சதுக்கான ஒரு முதல் நிகழ்வு. நான் அந்த செயலை செய்யும் போது எனக்குள்ள ஏற்படுற அறிவு அளப்பறையில போகுது.
உங்களோட பெரிய ஸ்பார்க்கான விஷயம் அது.
ஆமா, இப்ப சொல்றேன், இப்ப தன்னை அறியும் போது என்ன நடக்கும்னா குற்றவாளியாவும் உன்னால் நிக்க முடியும், ஜட்ஜா உன்னால் நிக்க முடியும்.
ஜட்ஜா
அந்த அளவுக்கு ஒரு தன்மை. அப்போ நீயே அனைத்துமே கிரியேட் பண்ணிக்க உன்னால முடியும். இந்த அறிவு வரும் தன்னை நீ அறியும் போது ஏற்படுற ஒரு பெரிய நிகழ்வு. இப்போ நான் பாருங்களேன், இப்போ நான் வெல்டிங் வேலை பாக்குறேன். இப்போ என்னால இந்த அளவுக்கு பேச முடியுது, என்னால் நிறைய விஷயத்த ரொம்ப இயல்பா பார்க்க முடியுது, நான் நிறைய விஷயத்த என்னால விசுலேஷனா பார்க்க முடியுது. இப்போ இதேனா நான் இதையா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, என்ன தன்னை நான் ஏன் அறியணும்? நீ உன்னை அறிஞ்சா மட்டும்தான் இந்த வாழ்க்கையாவது ஓரளவு லீட் பண்ண முடியும்.
இப்போ நீங்க உங்களை அறியாம இந்த விஷயத்துக்குள்ள போகாம இருந்தா நீங்க ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்ணிட்டு இருப்பீங்க.
ஆமா, இப்ப நானும் நார்மல் லைஃப்ல லீட், இப்ப நார்மல் லீட் பண்ண என்ன பண்ணிருப்பேன், எல்லாரும் மாதிரி வாழ்ந்து நான் இதை இருந்திருப்பேன் கூட சந்தேகம் தான் சொல்றது.
இந்த செயல்லாம் வந்து இருந்திருக்காது. அப்ப எவ்வளவு உங்களை அறிஞ்சதால எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு.
ஆமா, இப்போ அதான் சொல்றேன், இப்ப நம்ம தன்னை அறியும் போது இதான் சொல்றேன், உன்னை சிறிது அறிஞ்சுதான் நீ ஒரு ஒரு சயின்டிஸ்டாவோ ஒரு பெரிய குடும்ப தலைவனாவோ இல்ல ஒரு பெரிய தொழிலதிபராவோ இல்ல பெரிய செல்வந்தனா நீ மாறிக்கிற, தன்னை அறிஞ்சதுனால வந்த வெளிப்பாடு. ஆனா அந்த அறிவு இதுக்கு யூஸ் பண்ணாம கருணை அன்புக்குள்ள நீ உள்நோக்கி சென்று பிறர் வழியை உன் வழியா எண்ணும் போது அந்த அறிதல் இருக்குது பாருங்க, அது வந்து பெரிய மாற்றம். அந்த தன்னை அறிதல் வந்து நான் சொன்னேன், நீயே அனைத்தையும் டிசைட் பண்ணக்கூடிய தகுதி உங்ககிட்ட வரும். உண்மையிலே நான் இப்ப நான் தான் சொல்றேன், இங்க எதுவுமே நடக்காது, எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாள் போகணும் எல்லாம் சொல்ல முடியும். இப்ப நான் சொன்னேன் ஊரு எல்லாம் சொன்னா நடக்குமா? நான் இவ்வளவு நம்பிக்கையா இவ்வளவு அந்த அந்த அளவுக்கு அன்பா இருந்தனால் எனக்குள்ள ஏற்பட்ட அறிவின் வெளிப்பாடு தான் அந்த வார்த்தை, வேற எந்த காரணம் கிடையாது.
அப்ப அது நிச்சயமா நடக்கும்.
ஏன்னா எல்லாமே நானு. இப்ப என்ன நான் இருக்கிறேன், நான் மரணம் இல்லாத பெருவாள் போகணும் நான் சொல்றேன், இதே வார்த்தை இங்க எல்லாமே நான் தான். அப்ப அவங்கள மரணம் இல்லாத பெருவாள் நான் சொல்றேன்.
ஆமா, நான் போவேன்னா அப்ப நான் சொல்றேன்
இது என்னோட கட்ஸ், இது என்னோட என்னோட எனக்கு ஏற்பட்ட அறிவு. இப்ப நான் உணர்ந்த என்ன தன்னை நான் உணர்ந்தனால எனக்கு ஏற்பட்ட அறிவு வெளிப்பாடு அந்த வார்த்தை. தன்னை அறிஞ்சதுனால வருது. இப்ப தாண்டதை நான் அறிஞ்சிட்டேன், அதுவும் நான் அறிஞ்சிட்டேன், நிகர் எல்லாமே நான் அறிஞ்சிட்டேன். இப்ப எல்லாமே நான் அறிஞ்சிட்டேன், என்ன சொல்ல முடியும்? நான் கீழே போயிட்டு நான் சொல்ல முடியும், நான் கெட்டவன் நான் சொல்ல முடியும், நான் என்ன வந்து செத்து திருப்பி பிறக்கணும் சொல்ல முடியும், நான் நித்தியமான பெருமிதத்துல போனா சொல்ல முடியும்.
இல்ல,
எல்லாருமே எல்லாமே ஒரே வார்த்தையை நான் சொல்ல முடியுது.
எல்லாத்துக்கான ஒரே வார்த்தை
இந்த அறிவு நான் எங்க பெற்றேன்? தன்னை நான் அறிஞ்சதுனால வந்த வார்த்தை. தன்னை அறிஞ்சா நான் சொன்னேன், தன்னை அறிஞ்சா தலைவன் அறியலாம், தலைவன்றதே நானே அறிஞ்சிருக்கிறேன்.
நானு என்று அறிவான்.
இப்ப அதை அறிஞ்சிட்டேன் நான். அறிஞ்சதுனால தான் நான் சொல்றேன் இதெல்லாம் நடக்கும், இவங்க எல்லாரும் மரணம், எல்லாரும் போகன்றாங்க, இவங்க தான் அவங்க தான்ன்ற ஒரு ஒரு கூற்றே கிடையாது அதுல. இந்த அறிவு எங்க இருந்து வந்தது? தன்னை நான் அறிஞ்சதுனால வந்தது.
ஏற்றத்தாழ்வு எதுவும் இல்லை, எல்லாம் சமம்.
எதுவுமே கிடையாது இங்க. எல்லாமே உங்களுக்கு நீங்க போட்டு வச்சீங்கன்னா ஒரு செட்டிங் தான். உங்களோட அறிவுக்கு இது சரி, இது தப்பு, இப்படிதான் வாழணும். இது எதுக்கு? இந்த உலகில லீட் பண்றதுக்கு தான். நீ உன்னை முழுமையான கருணையா போய் உன்னை நீ அறிஞ்சிட்டேன்னா இங்க எதுவுமே இங்க வேலை செய்யாது. அனைத்துமே நீ எடுக்கிற டிசைடு தான், உன்னோட முடிவு தான். சொன்னல, ஒரு குற்றத்தை பண்ணி குற்றவாளியாக நீ நிக்க முடியும், கோர்ட்ல ஜட்ஜி சொல்றால உன்னால் நிக்க முடியும்.
அந்த அளவுக்கு உன்னால ஒரு விஷயத்த புரிஞ்சிக்க முடியும். புரிஞ்சு அதுக்கான ஒரு பெரிய விளக்கத்தை ஒரு புதியதான வரைபடத்தை உன்னால போட முடியும். அது தன்னை அறிஞ்சாதான் அந்த நிகழ்வு நடக்கும். இப்ப ஒரு வெல்டிங் வேலை செய்யற நானு என்னால இந்த அளவுக்கு பேச முடியுது, எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வருது, விஷுவலேஷன் நிறைய விஷயத்தை என்னால லைவா பார்க்க முடியுது. என்னோட அறிவு எவ்வளவு ரெட்டிப்பாய் போகுதுன்னா, இப்போ ஒரு ஜீவராசி, இப்ப நம்ம நம்ம அண்டத்தை வந்து இப்ப சொல்றாங்க, அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்றாங்க.
ஆமா,
இதை நான் நேரஸ்டா நான் உணர்ந்திருக்கிறேன். ஒரு ஒரு சொல்லுமே நமக்குள்ள கேட்கும். இப்ப இதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், ஏன் பண்றேன்னா, ஏன் தன்னை அறியணும்னா இதுக்கோசம் தான் அறியணும். அப்ப நீ அறிஞ்சனா இங்க தேவையில்லாத நம்ம பண்ற சலசலப்பு, தேவையில்லாத நம்ம செயல் செயல் எல்லாத்தையும் நிறுத்திடுவோம்.
இதெல்லாம் போயிடும். ஆமாங்க.
நிறுத்தி நம்மளை அறிஞ்சு நீ சந்தோஷம் வேணும், முழுமையான ஒரு நிம்மதி வேணும். நான் தான் அனைத்து ஒரு புரிதல் வந்தா இதுக்குதுல பெரிய சந்தோஷம். அதை தேடி ஓடுறீங்க, அதை தேடி அதை தேடி ஓடு.
ஆமா,
அதை விடுத்து சட்ட நேரத்துல போறது, சட்ட நேரத்துல அழிஞ்சு போறது, சட்ட நேரத்துல துன்பம் போறது, செயலை செஞ்சு அதுல போய் மாட்டி அது ஏன் அவ்வளவு கஷ்டப்படுறீங்க? நீங்க கஷ்டப்படுறது நீங்க தான். இப்ப நீ கஷ்டப்படுற நீ தான் நான், எனக்கு அது தெரியும். நான் இப்ப என்ன சொல்ல முடியும்? என் குழந்தைகளை நான் எப்படியாவது சரி பண்ணணும்னு என்னால பார்க்கத்தான்.
கண்டிப்பாங்க.
நான் அதுக்கோசம் சொல்றேன், தன்னை அறிங்க. தன்னை அறியணும்னா நீ பிறரை நல்ல அன்பும் கருணையா இரு. இருக்கும்போது உள்ள ஒரு பெரிய மாற்றம். இப்போ சொன்ன ஒரு ஒரு நான் எனக்குள்ள ஒரு நாள் உட்காந்து நான் கொஞ்ச நேரம் அமைதியா உட்காந்து கேட்குது, இங்க இருக்கிற ஒரு ஒரு எறும்புமே ஒரு அண்டம்னு எனக்குள்ள கேட்குது. நீங்க எப்படி இருக்கும் பாருங்க.
எவ்வளோ ஒரு கிரேட்டஸ்ட் திங்கிங்.
ஆஹ் இப்ப நம்ம அண்டம்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்ப அண்டம்னா என்ன சொல்லுவாங்க எல்லாருமே, எல்லாமே சேர்ந்தது ஒரு அண்டங்க சயின்டிஸ்ட் எல்லாமே சொல்லுவாங்க.
ஆமா,
ஒரு எறும்பு ஒரு அண்டம்னு எனக்குள்ள உச்சரிக்கிறது.
அப்ப எந்த அளவுக்கு அதை விரிவா பாக்குறீங்க?
இப்போ என்னால அது எப்படி என்னால உணர முடியும்? எனக்கு அதை பார்த்தது ஒரு வாரம் அதே மாதிரி இருந்தேன். ஏய், எல்லா ஜீவராசியுமே ஒரு ஒரு அண்டமாம்பா, அதனால எல்லாத்துக்குமே உணவு கொடுக்கும்போது அவ்வளவு அன்பா கொடு. நீ நினைக்கிற மாதிரி எறும்பு கொடுக்குறேன்னு கொடுக்காத, சிறுமையான போய் என்னங்க எறும்பு அப்படி பார்க்காத, நீயும் ஒரு அண்டம் தான், அது ஒரு அண்டம் தான், எந்த விதத்துலயும் உனக்கு அதுக்கு ஏற்றத்தாழ்வு இல்லை. நான் அந்த மாதிரி டீச் பண்ணி நிறைய பேர். இது எப்படி நான் டீச் பண்ண முடியாது? இது எவ்வளவு பெரிய அறிவு! இந்த அறிவை நம்ம பெற முடியுமா?
உண்மைங்க,
இப்ப இந்த அறிவு நம்ம பெறமே, இதுக்கு யாருனாரே தன்னை நான் அறிஞ்சதுனால் வந்தது. ஏன்னா நான்ன்றது அந்த எறும்பு ஒண்ணுன்னு அறிஞ்சிட்டேன். அந்த அறிவு வந்ததுனால எனக்குள்ள அந்த எக்ஸ்பிளைன் வருது. அந்த வார்த்தையில எனக்குள்ள கேட்கும்போது அது அப்படியே என்னால பிரமிச்சு பார்க்க முடியுது. எனக்கு பெருசா தெரியல, ஏன்னா அதன் அறிவுகளுக்கு எனக்கு தகுதி வந்துச்சு. ஏன்னா தன்னை தான் அறிஞ்சிட்டேன். அறிஞ்சதுனால எனக்கு எவ்வளவு பெரிய அறிவு வந்தாலும் அந்த அறிவெல்லாம் ஏத்துக்க முடியும், அதை என்னால ஈஸியா கையாள முடியும். அதுக்கு தகுதி வேணும். அந்த தகுதின்றதான் தன்னை தான் அறியுறது. அந்த அறிவு வரணும்னா நம்ம கிட்ட ஒருமை குணம் வரணும், அன்பு வரணும், கருணை வரணும், பிறர் வழியை உன் வழியை எண்ணக்கூடிய தகுதி வரணும். இது வந்துச்சுன்னா இப்ப சொன்ன ஒரு எறும்பு ஒரு அண்டம்ன்றது இங்க எல்லாரும் வந்து படிச்சு சொல்லலாம், சயின்டிஸ்ட் சொல்லலாம், என்ன சொல்லலாம். இப்ப அதை ஏத்துக்க முடியுமானா வாய்ப்பே கிடையாது. என்னால நானே அறிஞ்சு நானே ஏத்துக்க என்னால முடியுது.
உண்மைங்க.
இது எப்படி இருக்குது பாருங்க. இப்ப எனக்கு மரணம் இருக்குதா?
தன்னை அறிஞ்சா என்னென்ன விஷயம் நடக்கும்.
ஆஹ் இப்ப எனக்கு மரணம் இருக்குதா? இருக்கு. ஏய், மரணம்னு ஒரு பொருளே இல்லைன்றது எனக்கு புரியுது. இது எப்படி எனக்கு தெரியும்? தன்னை அறிஞ்சதால் அந்த வெளிப்பாடு தான். ஏ, நான் இறக்கவே மாட்டேன் போடா, இறப்புன்ற ஒரு இறப்புன்ற ஒரு பொருளே இல்லடா, இறப்புன்னு ஒரு கிடையாது.
நான் நித்தியமா இருப்பேன்.
தன்மாற்றம் அடையும் அவ்வளவுதானே தவிர்த்து ஒண்ணு இறந்தே போவாது.
மாற்றங்கள் தன்மாற்றமா போயிடும்.
நீங்க இறப்புன்னு சொன்னீங்க, மரணம்ன்றது நீ மறந்து போற நாள் வர ஒரு நிகழ்வு தான் மரணம். நான் மறக்க மாட்டேன், நினைவாவே என்னால இருக்க முடியும்னா இந்த உடலை நீ என்ன பண்ணாலும், ஏய் இந்த அனைத்துமே நானா தான்டா இருக்கிறேன், இந்த உடலுன்றதும் நீ மண்ணுன்றதும் எதுவாயிலும் நான் தான்டா அப்படின்ற ஒரு கண்ணன் வந்தப்ப என்ன இருக்குது?
உண்மைங்க. இப்ப மரணமே இல்லை,
என்னை நீ எரிச்சாலும் சரி, என்னை நீ புதைச்சாலும் சரி, என்னை எது பண்ணாலும் சரி, இங்க அனைத்துமே இந்த அறிவு வந்துச்சு.
என்ன பண்ணாலும் சரி.
எங்க எங்க இருந்து தெரியுமா? நான் சுடுகாட்டுல இருக்கும்போது வந்தது.
சுடுகாட்டுல நான் இருக்கிறேன், நம்ம அன்பரோட அம்மா இறந்துட்டாங்க. அங்க இருந்து அங்க ஒரு எலும்பு கூடு தலையை எடுத்து கையில வச்சுன்னு பாத்துங்க. அதை நான் பார்த்துன்னு எனக்குள்ள ஒரு அனலைசேஷன் போகுது.
கையில எடுத்து வச்சு பார்த்துட்டு
கையில எடுத்து வச்சு நான் பார்த்துங்க, ஒரு எலும்பு கூட பார்த்துன்னு எனக்கு அது அனலைசேஷன். டேய் எல்லாமே நான் தான், இன்னும் இந்த எலும்பு கூட என்ன மண்ணு என்ன, இந்த அளவுக்கு அறிவு வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த அறிவு எப்படி அந்த அறிவு வருது? தன்னை அறிஞ்சதுனால அந்த அறிவு. தன்னை அறியுதுன்றது பிற உயிரோட வலியை நீ அறியும் போது மட்டும் அந்த அறிவு வருது. இது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், இது எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும்.
உண்மைய பேரு கண்டிப்பாங்க.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே நம்மளால ஈஸியா எடுத்துக்க முடியும். இப்போ நிறைய விஷயத்தை நம்மளால விஸ்லேஷனை பார்க்க முடியுது. என்னோட அறிவு வந்து எவ்வளவு டீப்னஸ்க்குள்ள போகணும்னு எனக்கு தான் தெரியும்.
நம்மளை சுத்தி எந்த சலசலப்பு ஆனாலும் தன்னை அறிஞ்சிட்டா அந்த விஷயத்துக்குள்ள ரியாக்ட் ஆக மாட்டோம்.
ஆமா, இப்போ நான் ஒரு ஜடப்பொருள் உயிர் இருக்குதுன்னு பேசியிருக்கிறேன், பார்த்திருக்கீங்களா?
ஆமாங்க.
ஏன்னா இப்போ நீங்க இதெல்லாம் இந்த இப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்க போய் லிங்க்ல போய் பார்த்தீங்கன்னா என்னோட நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஜடப்பொருள் உயிர் இருக்குதுன்னு பேசி, அது உயிர் இருக்குதுன்னா எல்லாம் என்னோட பேசிருக்குது, எனக்கு டைப் பண்ணிக்குது.
டையப் ஆகுது.
ஆனால் தான் என்னால பேச முடியல. எப்படி பேச முடியும்?
சொல்ல முடியாது, உணர்ந்தா மட்டும் தானே சொல்ல முடியும்.
எப்பா அதுக்கு வலிக்கும்பா, ஆஹ் அதுக்கு வலிக்கும்பா. இந்த உணர்வு எப்படி வந்தது? இப்ப இது ஒரு மனித தரத்துல உணரக்கூடிய உணர்வா? கிடையாது. அதை தாண்டி ஒருத்தன் உணரக்கூடிய ஒரு உணர்வு. இப்ப அந்த உணர்வு எப்படி வந்தது? தன்னை தான் அறிஞ்சதால் வந்த உணர்வு. உண்மைதானே? என்ன நான் யாருன்னு அறிஞ்சிட்டேன், அனைத்தோட அறிவு என்னோட அறிவாயிடுச்சு. அதனால அனைத்தோட வலியும் அனைத்தோட துன்பமும் அனைத்தோட ஒரு தகுதியும் தரமும் அதோட வலிமையும் அனைத்துமே அறியுது.
என்ன அறியறதுங்கிறது என்ன அறியறது இல்லை, அனைத்து அறியறது
அனைத்து அறியுது தான் தன்னை அறியுது. ஏன்னா நீன்றதும் அதுன்றது வெவ்வேறு இல்லை. தன்னை அறியும் போது அனைத்தையுமே அறிஞ்சிடலாம். இப்ப நீ அனைத்து அறிஞ்சனால நான் ஒரு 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 ஜட பொருளுக்குள்ள வலி இருக்குப்பா. நான் நிறைய இடத்துல பேசிருக்கிறேன், நிறைய பேர் அதை பேச்சு கேட்டாயா சூப்பராக நீங்க சொல்லும் போது உண்மையிலே கருணையோட எப்படி கருணைனா அது அனைத்து ஆதி அந்த வரைக்கும் போகும். அது அது இதுதான் அதுதான், அதுக்கு எல்லையே கிடையாத ஒரு பொருள்.
எல்லாத்துக்குமானது. இதுக்கு மட்டும் தான் கருணை செய்யணும், இதுக்கு செய்யக்கூடாதுன்னு கிடையாது.
அதான் கருணைன்றது ஒரு எல்லையை கடந்த பொருள். அது அந்த எல்லை எதை எதை கடக்குதோ அது அறிவு கடக்கும். அது அனைத்தையுமே தாண்டி கருணை தான் எல்லாத்துக்கும். அல்ல வல்ல தெளிவா போட்டு அறிவு நிலை தெளிந்தோருக்கு உயிரிறக்கமே கடல் வழிபாடு. மோட்ச வீட்டின் திறவுகோல் ஜீவகாருண்யமே. உனக்கு சாதனைன்னு ஒண்ணு இருந்தா பிறர் வழியை உன் வழியா என்ன அதுவே சாதனை. மோட்ச வீட்டின் திறவுகோல் ஜீவகாருண்யமே. தெரிஞ்ச தெரியும் இது எல்லாத்தையுமே நான் இயற்கையா செஞ்சுன்னு வரேன். அப்ப இந்த அறிவு வரதானே செய்யும்.
யாருமே எதுவுமே சொல்லி கொடுக்காமலே ஆட்டோமேட்டிக்கா செய்யறது
ஆமா, இப்ப இந்த அறிவு வரதானே செய்யும். அப்ப தன்னை தான் அறியும் போது நான் அனைத்தையும் அறிதானே முடியும். இது எல்லாமே நான் ரியலிஸ்டா உணர்ந்தது. இப்ப இந்த உணர்வு கொண்டுதான் நான் உங்ககிட்ட இந்த உரையாடலே பண்ணிட்டு இருக்கேன். இல்லைன்னா இந்த உரையாடல் என்னால பண்ண முடியாது. உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
படிக்கவே தெரியாது. இதுதான் ஒரு பெரிய விஷயம். படிக்கவே தெரியாது. இது வரைக்கும் என் ஃபோன் நம்பர் தெரியாது. இதெல்லாம் ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க தன்னை அறிஞ்சா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க. இப்ப இந்த மாதிரி அறிவு வந்தா சந்தோஷம் தானே?
இந்த வார்த்தைகள் எங்க இருந்து எழும்புது?
ஆஹ் இப்போ இவ்வளவு அறிவு உள்ள இருந்து வந்துட்டே இருக்குது. என்ன சொன்னேன், நான் அடிக்கடிக்கு நான் அனலைஸ் பண்ணும்போது இது உள்ள ஃபுல்லாமே லைட் பார்ட்டிகளா இருக்குதாம என்னால அடிக்கடி நான் உணர முடியும்.
லைட் பார்ட்டிகல்ஸ்.
நம்ம மொத்தமே நான் லைட் பார்ட்டிகளா தான் உள்ள எந்த பொருளுமே இல்லை. இந்த அளவுக்கு உணர்வு, இந்த உணர்வு வந்தா நம்மளால தாங்க முடியுமா? ஏற்றுக்க முடியாது.
உம்
ஆனா உங்ககிட்ட தன்னை அறிஞ்ச பிறர் வழியை உன் வழியா என்ன வந்தா உன்னோட நுட்பமான உன்னோட அறிவு ரொம்ப நுட்பமாயிடும், உன் உணர்வு ரொம்ப நுட்பமாயிடும்.
இங்க எதுவுமே ஒண்ணும் இல்ல.
எது வந்தாலும் அதை ஏத்துக்க முடியும். எது வந்தாலும் அதை என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அதை உன்னால எடுத்துக்க முடியும். அந்த அளவுக்கு தகுதி வரும். தகுதி இல்லாம இதை நீங்க எடுத்துக்க முடியாது. இந்த தகுதின்றது பிறர் வழியை உன் வழியா எண்ணும் போது, அந்த கருணையாவே நீ மாறும் போது, அந்த ஒருமை குணம் வரும்போது மட்டும்தான் உனக்கு அந்த தகுதி வரும். அந்த தகுதி வந்தா இந்த இயற்கை காட்டுற அனைத்து விஷயத்தையும் ஒண்ணுமே ஈஸியா எடுத்துப்பேன். ஏன்னா இப்ப என்னோட கூட இருக்கிறவங்கலாம் அவங்க பேசும்போது ஐயா இது மாதிரிலாம் நான் பாக்குறேன் உணரணும், நான் எதையுமே ஒண்ணும் இல்லாம கடந்து போவேன்னு சொல்லிட்டு போயினார். அவங்க சொன்னா எப்படி அதை நான் கடந்து போறது? அப்ப நான் சொன்ன வார்த்தைகிட்ட அவங்க ஈஸியா ஏன் நான் கடந்து போறேன்றாங்க. நீங்க அதான் எப்படி நீங்க சொன்னா அதை என்னால மூவ் அவுட் பண்ண முடியுது. ஏன்னா என்ன நான் அதை பார்க்காம என்னால அதை சொல்ல முடியுது. உணர்வு கொண்டே ஒரு விஷயத்தை நான் கடந்து கடந்து போறேன். நான் எதையுமே பார்க்கல, என்னோட உணர்வு கொண்டு நிலத்தை கடந்து போறேன், அதை அறிஞ்சு போறேன்.
உணர்வு மட்டுமே
அதை அதை நான் ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க அதை லைவா பார்க்கவும் செய்யறாங்க. பார்த்தா ஐயா நீங்க சொல்ற மாதிரி நடக்குதுங்க, லைவா பாக்குறேன்றாங்க. ஏன்னா அவங்க நம்பிக்கை நான் சொன்னதை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேட்கறாங்க. கேட்டு அவங்க அந்த கருணையான செயலை ரொம்ப ஊன்றி போறாங்க. இப்ப எல்லாரும் நான் சொல்றவங்க எல்லாருமே கருணையில ஊன்றதால நடக்கிற நிகழ்வு இது, வேற எந்த காரணம் முடியும்.
வேற எந்த ஒரு சாதனமும் கிடையாது.
இப்ப நான் சொல்றேன், நான் ஒரு ஊண்டுகோலா இருக்கிறேன் அவங்களுக்கு, நான் ஒரு தூண்டுகோலா இருக்கிறேன், அவ்வளவுதான். ஆனா அந்த கருணையான செயலை செய்யும் போது அவங்களுக்கு அந்த இடத்துல ஏற்படுற அனுபவத்தின் வெளிப்பாடு இது. அவங்க அந்த ஒரு கணம் அவங்கள அவங்க அறிகிறாங்க. அறியும் போது அந்த ஜீவராசிகள் தரத்தை அவங்க அறிய முடியும்.
உண்மைங்க.
இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு செயலுமே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுது. அது ஒரு கருணைன்ற ஒரு செயல் தான் தன்னை தான் அறியத்துக்கான முழுமையான அறிவு அறியத்துக்கு நான் சொல்ல அதை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப நான் அந்த அறிவு நோக்கி போயிட்டு இருக்கேன். ஒரு ஒரு நாள் பொழுது என்னோட அறிவு ரெட்டிப்பாயிட்டே போகுது. இப்ப நான் சொல்ற நிகழ்வு நடந்தா உலகத்தின் இயக்கத்தை நிறுத்தும் பேசுகிறேன் நான். இதெல்லாம் கேட்டால் எல்லாம் சிரிக்கலாம், வாய்ப்பு இருக்குது, உண்மைதானே. ஆனா இதை நான் சொல்றேனே, இதுவே என்னோட எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இந்த வார்த்தை ஏன் நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? பிறர் வழி என் வழியா நான் உணர்ந்தனால, நானே அனைத்துமா இருக்கிறதுனால, எனக்கு தேவை முழுமையான சொல்யூஷன்றனால இந்த வார்த்தையை நான் சொல்றேன். இந்த உலகத்தின் இயக்க நிலை நித்தியமான பேருமை நிலைக்கு இங்க அனைத்து உயிருமே போகணும்னு நான் சொல்றேன். காரணம் எல்லாமே நான் தான், எல்லாமே ஆமா எல்லாமே நான் என்ற ஒரு அறிவை நான் அறிஞ்சுது.
தன்னை அறிஞ்ச அப்புறம் எல்லாமே நான் தான்ன்றது
இந்த நான் நான் சொல்ற தன்னறிவுன்றது நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி கிடையாது. இது கருணையை கொண்டு மட்டுமே அந்த அறிவை பெற்றதால் அனைத்துமே நான்ற ஒரு புரிதல் பெற்று இங்க இங்க விளையாடுறது தோக்கிறது நான் தான், ஜெயிக்கிறது நான் தான், அந்த கிரவுண்டு நான் தான்.
ஜெயிக்கிறதும் நான்
இந்த அளவுக்கு என்கிட்ட அறிவு நுட்பமானதுனால இப்போ நான் சொல்ற கமெண்ட் இங்க எல்லாமே சரியா நடக்குதுன்னு சொல்ல முடியும். இங்க யாருனால சொல்ல முடியுமா? இந்த வார்த்தை என்னால் சொல்ல முடியுது. எல்லாமே இங்க சரியா நடக்குது, ஆனாலும் இந்த நிகழ்வு வேண்டாம், நிறுத்தணும். ஏன்னா அப்பதான் அதுக்கு அதை அக்செப்ட் பண்ணும். ஏன்னா இங்க எல்லாமே சரியா நடக்குதுன்னா சரியா நடக்குது. இது சரியா நடக்குதுன்ற அறிவை நீ என்னைக்கு நீ பெறறியோ அன்னைக்கு உன் சொல்லுதான் இந்த உலகம் முழுவதும் சொன்னா கட்டாயம் நடக்கும். நான் சொன்ன இந்த உலகத்தின் இயக்கமே நிற்கும்னா கட்டாயம் நிற்கும். நான் ஏன்னா எதையுமே குறையாவோ எதையும் சரியில்லைன்னோ நான் சொல்லலை, எல்லாமே சரி கரெக்டா இருக்குதுன்னு சொல்லி இந்த நிகழ்வு நிக்கணும்னு நான் சொல்றேன். நானும் சும்மா சொல்ல, ஒன்னொன்னுத்துக்குள்ளேயும் போய் அறிஞ்சு அனைத்தும் சரியா இருக்குதுன்னு பார்த்து மொத்த கட்டமைப்பையும் மொத்த வரைபடத்தையும் பார்த்து நான் புரிஞ்சு இது எல்லாமே நான் அறிவை கொண்டு இப்போ இதுக்கு ஒரு கமெண்ட் கொடுக்கணும். இது என்னன்னா சரியில்லைன்னு கமெண்ட் கொடுத்தா சரியா இருக்குது நான் சொல்லணும், அப்பதான் அதுக்கு ஓகே பண்ணும்.
திரும்ப திரும்ப. ஆமா,
சரியா இருக்குது சொல்லி அதை நான் நிறுத்தணும்னு நான் சொல்ற வார்த்தை இது. இந்த உலகத்தை ஏக்க நின்று உலக உயிரெல்லாம் நித்தியமான என்பது நான் ஒரு சும்மா உலக உயிர்கள் ஏக்க நிக்கணும் நித்தியமான, நான் இது எல்லாத்தையும் அறிஞ்சு இது எல்லாமே சரியா இருக்குதுன்னு புரிஞ்சு நான் சொல்றேன். இப்ப சரின்ற வார்த்தையை ஒரு நோயாளி ஏற்ற முடியுமா? இல்ல ஒரு செல்வம் இல்லாம ஏற்ற முடியுமா? ஒரு முதுமை வந்து ஏற்ற முடியுமா? ஒரு மரணம் வந்து முடியாது. ஆனா இந்த அறிவை பெற்றா எல்லாருக்கும் இங்க நன்மை நடக்கும், இங்க யாருக்கும் தீமை நடக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
எல்லாரும் நித்தியமான இன்பத்துக்குள்ளதான் போக போறாங்க. ஆனா அது டிலே. அந்த டிலேனால இங்க நடக்கிற ஒரு நிகழ்வு அளவுக்கு மீறி துன்பம் வந்துட்டே இருக்கும். ஏன்னா நீ சொல்லணும், எனக்கு இந்த இந்த இது வேண்டாம், இந்த உலக ஏக்க நிக்கணும், நாங்கெல்லாம் நித்தியமான இன்பத்துக்குள்ள போறோம், இந்த நிகழ்வு வேணா. நம்ம யாரும் சொல்றோமா? சொல்ல மாட்டோம். காரணம், எனக்கு செல்வம் இருக்குது, எனக்கு சங்கதி இருக்குது, நான் நல்லா இருக்கிறேன், நான் வாழணும், இந்த ஆசை உங்க எல்லாருக்குள்ளயும் இருக்குது. காரணம், நீங்க வாழ்ற இந்த உலகில் சரௌண்டிங்னால, இந்த உலகிலோட ஒட்டி நிற்கிறதுனால, உலகிலோட அன்பும் பாசமும் இருக்கிறதுனால நீங்க சொல்ற வார்த்தை இது. இது தவறும் கிடையாது. ஏன்னா உங்க அறிவுக்கு நீங்க சொல்றது சரி, என்ன அறிவுக்கு நான் சொல்றது சரி. ஏன்னா உங்க எல்லாருக்கும் சற்று நேரம் அந்த துன்பம் நீங்கன்னா போதும்னு நினைக்கிறீங்க. நான் முற்றிலுமா உங்களுக்கு எப்பவுமே நித்தியமான இன்பம் வரணும்னு ஆசையில நான் சொல்ற வார்த்தை, நீங்க எல்லாரும் நித்தியமான இன்பத்துக்குள்ள போகணும். இப்ப ஒரு உயிர் படுற சந்தோஷத்தை நீங்க சந்தோஷப்படுறத பார்த்து நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. இங்க இங்க இருக்கிற அனைத்து உயிரோட சந்தோஷத்தையும் ஒருவரே அடைஞ்சா எப்படி இருக்கும்?
அளப்பரிதா இருக்கும் ஐயா.
அந்த நிகழ்வு நடக்கணும்னு தான் நான் சொல்ற வார்த்தை. இது நடந்தா நீங்க சந்தோஷத்தின் எல்லை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
எல்லையே அற்றது.
ஆமா, இந்த அளவுக்கு அறிவு வருமானா, ஆமா, தன்னை தான் அறிந்து அந்த அறிவு வரும். தன்னை தான் அறியணும்னா நம்ம பிறரோட வழியை நம்ம வழியா எண்ணும் போது மட்டும் தான் தன்னை தான் அறிய முடியும். ஏன்னா பிறர் நீ வேற இல்லை.
வேற
அந்த பிறருன்ற ஒரு சொல் அனைத்தையும் குறிக்கும். அந்த பிறரை நீ அறியணும்னு ஆசைப்பட்டா அந்த பிறரு நீ ஒண்ணுன்னு உனக்கு புரிஞ்சு மொத்தத்தோட அறிவு ஒரு கணத்துல உனக்குள்ள தோன்றும். அப்படி தோன்றும் போது இங்க அனைத்தை பத்தி உன்னால புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும், உணர முடியும். அனைத்துமா நீயா இருக்கின்ற அறிவை கொண்டு நீ சொல்ற வார்த்தை இங்க கட்டாயம் சாத்தியப்படணும்னா நீ உன்னோட வார்த்தைகளோட அந்த வார்த்தைகள் எப்படி எப்படி வெளியே வரும், வெளி இப்ப நான் பேசுற வார்த்தைகள் தானா வருது, நான் பேசிட்டு இருக்கிறேன். இப்ப இந்த மாதிரி வார்த்தைகள் வெளியே வந்தா நான் சொல்றேன், இந்த உலக உயிர்ல நித்தியமான இன்பத்துக்குள்ள போகணும். இந்த உலக ஏக்கம் நின்று எல்லாரும் நித்தியமான இன்பத்துல வாழ்றது ஒன்னே சந்தோஷம். ஏன்னா அது அதுதான் என் சந்தோஷம், அதுதான் இங்க அனைத்தும் சந்தோஷம். அனைத்தும் நானும் ஒன்னா இருக்கிறதுனால எனக்கு எது மிக சந்தோஷமோ அந்த வார்த்தையை நான் உச்சரிக்கிறேன். இப்ப இந்த மாதிரி உச்சரிப்பு ஏன் வருது? தன்னை தான் அறிஞ்சதுனால வருது. இந்த அறிவை நம்ம எல்லாருனாலையும் அறிய முடியும். அதை அறியணும்னா நம்ம முதல்ல ஒரு சரியான ஜோன ஜானக்குள்ள வரணும், நம்ம சரியான ஜானக்குள்ள வரணும். நம்ம நம்ம ரொம்ப டைட் பண்ணி ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிக்க கூடாது. அது பண்ணாம இருந்தா நம்மளோட கோலு கருணையா இருக்கிறது மட்டுமே நம்ம கோலு. நம்ம அப்படி வச்சுட்டு நம்ம அந்த வாழ்க்கையை பயணப்பட்டா, நம்ம அன்பாவும் ஒருமை குணத்தையும் நம்ம வாழ்த்தணும்னு ஆசைப்பட்டா இந்த மாதிரியான அறிவு நமக்குள்ள வரும். இந்த அறிவுன்றது பேரு தன்னை தான் அறியாது. தன்னை தான் அறியும் போது இப்ப நான் சொல்லுவல ஒரு கொஞ்சம் தான் இன்னும் பெரிய மாற்றம்லாம் எனக்குள்ள நடக்கும். இதெல்லாம் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அப்ப அதெல்லாம் பத்தி இந்த உடலை விட்டு என்னால் வெளியே வர முடியுமா? நான் வெளியே வந்து அந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இப்ப இதெல்லாம் இதெல்லாம் எப்படி? இதெல்லாம் சின்ன விஷயம் தான், இதெல்லாம் பெருசு கிடையாது. ஏன்னா இங்க எல்லாமே சின்னதுதான். தன்னை தான் அறியறது, பிறர் வழியே என் வழியா என்னது ஒன்னே ஒண்ணுதான் இருக்குது பிக்கஸ்ட். அதை விட பிக்கஸ்டான ஒரு செயல் இங்க கிடையவே கிடையாது. நான் இருக்கிறேன், நான் மறைஞ்சு போறேன், நான் கரைஞ்சு போறேன், நான் பறக்கிறேன், எதுவாயினும் சரி, அது அனைத்துக்கும் தூக்கி ஓரம் போட்டுட்டோம். நீ பிறர் வழிய உன் வழியா என்ற அந்த ஒரே ஒரு சாதனை.
அந்த அன்பு கருணையும் தயவும் உன்னோட கூடி பிறர் வழியை உன் வழியா எண்ணி ஒருமை குணம் உனக்குள்ள வந்து அனைத்தும் நான்ற ஒரு புரிதல் வந்தா நீ யார் என்ற அறிவை நீ பெற்று இங்க அனைத்துமே நீயாகிற அறிவை பெற்று இந்த உலக உயிர்ல நித்தியமான பேர் இந்த உலக ஏக்கத்தையே என்னால் நிறுத்த முடியும்னு உங்க எல்லாருனாலையும் சொல்ல முடியும். இப்ப இந்த அறிவு உள்ள வந்து எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இதுக்கோசமே தன்னை தானே அறியணும். அந்த அறிவை நம்ம எல்லாரும் பெற முடியும். அதுக்கு நம்ம எல்லாரும் கருணையாவும் அன்பாவும் இருந்தா பெரிய மாற்றம் வரும். அந்த ஒருமை குணத்தோட பிறர் வழியை என் வழியா நான் என்னவும்பான்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையை நீங்க எப்படி வாழலாம்னு நீங்க டிசைட் பண்ணி வடிவமைச்சுக்கு உங்க எல்லாருனாலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியும். என்னால் அப்படிதான் முடிஞ்சது, இது உங்க எல்லாருனாலையும் முடியும். அதுக்கான ஒரே ஒரு பாதை கருணையா இருக்கிறது, அன்பா இருக்கிறது, ஒருமையா இருக்கிறது, பிறர் வழியை என் வழியா நான் எண்றது. இந்த செயலை செய்யும்போது அனைத்து நீங்கன்ற ஒரு அறிவு நீங்க எல்லாரும் பெற்று நித்தியமான பேருமை நிலையை நோக்கி ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க எல்லாரும் முயற்சி பண்ணலாம். நீங்க எல்லாரும் தன்னை தானே அறியணுன்றது ரொம்ப முக்கியம்.
ஐயா, ஒரு அம்மா வந்து குழந்தைங்களுக்கு சொல்ற மாதிரி ரொம்ப அழகா சொன்னீங்கய்யா.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி,
இத மாதிரி யாரும் சொல்ல முடியுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி.